வணக்கம். என்னுடைய பெயர் நா மனோகரன், இந்து முன்னணி மாநில பேச்சாளர். ஒரு பொது விஷயங்களை பற்றி இங்கே நான் உங்ககிட்ட பொதுமக்களுக்கும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கும் தெரிவிக்க ஆசைப்படுகின்றேன். நம்முடைய காரமடையில் குளம் குட்டைகள்லாம் இங்கே இருக்குதுங்க. அந்த குட்டையில் வந்து ஏ குட்டையில் வந்துங்க முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சலவை தொழிலாளர்களுக்காக சலவைத்துறை என்ற ஒரு கட்டிடத்தை கட்டினார்கள். அது தற்போது பாழடைந்து உபயோகத்தில் இல்லாமல் இருக்கிறது. அதை இந்த பகுதியில் ஏதாவது மரணம் நிகழ்ந்தால் அந்த அந்த சவத்தை எடுத்துக்கொண்டு அந்த மெயின் ரோட்டிலே வருவார்கள். அந்த கட்டடத்துக்கு எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய மெயின் ரோட்லேயே வைத்து திசை திருப்புவார்கள். அப்படி ஒரு சடங்கு இந்துக்களுடைய ப பழக்க வழக்கத்தில் இருக்கிறது. அந்த சடங்கு நடக்கும்போது அந்த பகுதியில் தேசிய நெடுஞ்சாலையாக இருக்கிறதுனால விபத்துகள் நடப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளது. ஏற்கனவே ஒன்று ரெண்டு நடந்திருக்கிறது. ஆகவே நகராட்சி நிர்வாகம் அந்த குளம் குட்டைகளை தூர்வாரி அந்த சலவைத்துறையை வந்து ஒரு மண்டபமாக கட்டி இறந்தவருடைய அந்த சவத்தை அந்த திசை திருப்பும் சடங்கை வந்து அந்த மண்டபத்திலே நடத்துவதற்காக ஒரு மேல்கூரை போட்டு ஒரு பத்து இருபது சேர்களை போட்டு ஏற்பாடு செய்து கொடுத்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். விபத்துகளை தவிர்க்க முடியும். இன்னும் சொல்ல போனால் அந்த சடங்கை சிறப்பாக செய்வதற்கு பொதுமக்களுக்கு அது பயன் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை நகராட்சிக்கு தெரிவிப்பதோடு சம்பந்தப்பட்ட துறை அதி அதிகாரிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மூன்று குட்டைகள் ஏபிசி குட்டைகளில் தூர்வாரி ஆகாய தாமரை அகற்றுவதற்காக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அந்த குளம் குட்டைகளை தூர்வாராமல் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்டர் அவர்கள் இருபத்தஞ்சு ரூபாய் பெற்றுக்கொண்டதாக தகவல் தெரிகிறது. ஆகவே இது சம்பந்தமாக நகராட்சி நிர்வாகம் வேலை செய்யாத பணிக்கு எப்படி நிதி ஒதுக்கினார்கள், நிதி கொடுத்தார்கள் என்று தெரியவில்லை. அது பற்றி நகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்ட அந்த குளம் குட்டைகளை தூர்வாரி சீரமைத்து அந்த படித்துறையை ச சவம் திருப்பதற்காக அந்த சடங்கு செய்வதற்காக மேற்கூரை போட்டு செப்பனை செவனை செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்து முன்னணி, காரமடை, தமிழ்நாடு.